மதுவிலக்கு காவல்துறையினர் சோதனையிட்டதில் அரசு பேருந்து ஓட்டுனர் காரிலிருந்து பல்வேறு வகையான அறுபதுக்கும் மேற்பட்ட மது பாட்டில்களை பறிமுதல் செய்து அரசு பேருந்து ஓட்டுநரை விசாரித்து வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் மதுவிலக்கு காவல்துறை கடந்த இரண்டு மாதங்களாக நாள்தோறும் பல்வேறு பகுதிகளில் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் அரசு மதுபான கடையில் அரசு விதிகளை மீறி மது வாங்கி விற்போரை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். இந்த நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட மதுவிலக்கு காவல்துறைக்கு வந்த ரகசிய தகவலின் பேரில் வாலாஜாபாத் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்ட போது அவ்வழியாக வந்த ஷிப்ட் காரை மடக்கி சோதனை செய்தனர். அக்காரில் பாண்டிச்சேரியிலிருந்து அறுபத்தாறு பல்வேறு வகையான முழு கொள்ளளவு கொண்ட மது பாட்டில்கள் வைத்திருந்தது தெரிய வந்தது. காரை ஓட்டி வந்த இமானுவேல் என்பவரை விசாரித்த போது அவர் காஞ்சிபுரம் ஓரிக்கை பகுதியில் வேலூர் தாம்பரம் வழித்தடத்தில் இயங்கும் அரசு பேருந்து ஓட்டுநராக பணிபுரிவதாக தெரிய வந்தது. மேலும் இமானுவேலை மதுவிலக்கு காவல்துறையினர் விசாரித்த போது இமானுவேல் வீட்டில் மது பாட்டில்களை பதுக்கி வைக்கப்பட்டுள்ளது என காவல்துறையினருக்கு தெரிய வந்தது. பின்னர் வீட்டில் மதுவிலக்கு காவல்துறையினர் சோதனை செய்ததில் அங்கும் பல மது பாட்டில்கள் கண்டறியப்பட்டது. காரில் கொண்டு வந்த மது பாட்டில்களையும் வீட்டில் இருந்ததையும் கைப்பற்றி காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். மேலும் இமானுவேலை கைது செய்து காவல்துறையினர் பல்வேறு கேள்விகளை இமானுவேலிடம் எழுப்பி வருகின்றனர். மது வாங்குவதற்காக உதவி புரிந்த தனியார் நிறுவனத்தின் பேருந்து ஓட்டுநராக இருந்தவரையும் மேலும் பாண்டிச்சேரியில் ஒருவர் உதவி செய்ததாக இமானுவேல் மதுவிலக்கு காவல்துறையினரிடம் தகவல் அளித்தார். தகவலின் பேரில் மதுவிலக்கு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது.
அதெல்லாம் ஃபோன் வந்துச்சு உங்களுதில் கட்டாகி போச்சு அது.
ரிவ்யூ எடுத்துக்கிற திருப்பியும்.
அது பண்ண சாரி சார். இல்லை, அதுதான் சார் நான் சொன்னேன்ல சார் அங்கேயே. அது அதான் அவ்வளோ.
ஸ்டில் எடுத்துரு.
ஆ, ஸ்டில் ஸ்டில் எடு. எப்பவுமே சீரா.